உங்க ராசியோட குணாதிசயங்கள் மகாபாரதத்துல எந்த கதாபாத்திரத்தோட ஒத்துப்போகுதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? கண்டுபிடிக்கலாம் வாங்க. மேஷம் கர்ணன், சவால்களை எதிர்கொள்ள தயாரானவர். ரிஷபம் பீஷ்மர், தன் வாக்கில் உறுதியாக இருப்பவர். மிதுனம் சகுனி, யுக்தியால் எதிரியை வெல்பவர். கடகம் குந்தி, குலம் தழைக்க தியாகம் செய்பவர். சிம்மம் துரியோதனன், நட்பின் இலக்கணம் மற்றும் அதிகாரம் விரும்புபவர். கன்னி சகாதேவன், உண்மை விரும்பி மற்றும் கடமையில் உறுதியானவர். துலாம் யுதிஷ்டிரன், சமநிலை நோக்கி செயல்படுபவர். விருச்சிகம் கிருஷ்ணர், சூழ்ச்சியும் தந்திர அறிவும் உடையவர். தனுசு அர்ஜுனன், வளர்ச்சி நோக்கி செயல்படும் வீரர். மகரம் துரோணர், கடின உழைப்பை மதிக்கும் வழிகாட்டி. கும்பம் விதுரர், முன்னோக்கி சிந்திக்கும் அறிவாளி, ஞானி. மீனம் பாஞ்சாலி, வெளிப்படை, கனவு தன்மை கொண்டவர். உங்களுக்கு யாரு வந்தான்னு காமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நாம போடுற வீடியோஸ் உதவியா இருக்கான்னு சொல்லுங்க.